இப்ப என்னை பத்தி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்ல, சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும் பாத்திருந்தீங்கன்னா. இப்ப நான் வந்து வளர்ந்து வந்த விதமெல்லாம் ஒரு கிறிஸ்தவ குடும்பம் தான். அம்மா ரொம்ப ஸ்ட்ரிக்ட். 5 மணிக்கு காலையில எழுப்பி விட்டுருவாங்க. 5 மணிக்கு சத்தமா பாட்டு பாடி ஜெபம் பண்ணணும். கம்பல்சரி சர்ச்சுக்கு போகணும். படிக்கிறோம், படிப்பு முக்கியம் தான், படிப்புக்காக எல்லாம் அடி வாங்கியிருக்கேன். ஆனா படிப்பை விட ஆண்டவருடைய சமூகம் ரொம்ப முக்கியம். 5 o'clock எழுந்து சத்தமா ஜெபிக்கணும். சத்தமா ஜெபிக்கலன்னா திட்டு விழும். இந்த மாதிரி யூத் மீட்டிங்கோ இல்ல இந்த மாதிரி சர்ச் எங்க வந்தாலும் பைபிள் யாராவது ஊழியக்காரங்க வாசிக்க சொன்னா நான் தான் ஃபர்ஸ்ட் எடுத்து வாசிக்கணும். இல்லைன்னா எங்க மம்மி அப்படியே என்ன தொடைய புடிச்சு கிள்ளுவாங்க பக்கத்துல இருந்து. கத்தக்கூடாது, ஏன்னா சர்ச்சில் உட்காந்துருக்கோம்ல, கத்துனா அப்படிதான். வேதத்தை வாசிக்கணும், இயேசுவை நேசிக்கணும், காலையில எழுந்து ஜெபிக்கணும், நைட் ஆனா ஃபேமிலி ப்ரேயர், ஏசப்பாக்கு தான் முதலிடம். நாளைக்கு எக்ஸாம் இருந்தா கூட இன்னைக்கு ஏதாவது ஒரு கூட்டம் இருந்தா நாங்க கண்டிப்பா அந்த கூட்டத்துக்கு போகணும். அப்படிதான் அம்மா வந்து என்ன பண்ணாங்கன்னா எங்களை வளர்த்தாங்க. யங் ஸ்டேஜ்ல நமக்கு ஒரு லைஃப் இருக்கும். அதான் அந்த ரெட்டை டூ ஃபேஸ் நமக்கு இருக்கும், 2 ஃபேஸ். என்ன தெரியுமா? அழகா சர்ச்சுக்கு வந்தா நம்மளை போல நல்ல பிள்ளை யாருமே இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த ஆன்டி எல்லாம் சொல்லுவாங்க நல்ல பிள்ளை அப்படின்வாங்க. அப்படியே சர்ச்சை விட்டு காலேஜுக்கு போனா இது போல ரவுடி பிள்ளை யாருமே இல்லை அப்படி சொல்லுவாங்க. இந்த 2 ரோலையும் அழகா சில பேர் இங்க பிளே பண்ணுவீங்க. எப்படி? இங்க வந்தா ஐயோ எடுத்து சேர் எடுத்து போடுறது என்ன, அண்ணன் தண்ணின்னு உடனே இங்க இருந்து பிரதர் தம்பிமார் ஓடி வந்து அண்ணன் இந்தாங்கண்ணே தண்ணி அப்படின்னு சொல்றது என்ன, அண்ணனுக்காக உழைக்கிறது என்ன, சர்ச்சுக்காக உழைக்கிறது என்ன. பார்த்தா இவன் நேரா இயேசு வந்தா இவன் தான் முதல்ல நம்ம சர்ச்சிலே பரலோகம் போயிருவான் போல இருக்கேன்னு இருக்கும். அப்படியே காலேஜ் பக்கம் போய் பார்த்தா ஐயா ஒரு ரவுண்ட் வருவார். அந்த மாதிரி இந்த ரட்ட வேஷம்ன்றது வந்து இந்த யங் ஸ்டேஜ்ல நம்ம எல்லாருக்குள்ளயும் இருக்கும். நானும் அதை சூப்பரா பிளே பண்ணுவேன். நான் ரொம்ப வேதனையோட எப்பவுமே என்ன செய்வேன் தெரியுமா? காலையில டியூட்டிக்கு போவேன், சாயந்தரம் வருவேன், லேப்டாப் ஓபன் பண்ணுவேன், உட்காந்து 5 o'clock நான் லேப் ஓபன் பண்ணா டில் 9 o'clock சாப்பிட்ற வரையும் அந்த லேப்பை தான் பார்த்துட்டு இருப்பேன். ஏன்னா வேற யாருமே எனக்கு பேசுறதுக்கும் இல்ல. என் காது பட என்னை டீஸ் பண்ணுவாங்க, என்னை காது பட கிண்டல் பண்ணுவாங்க. ஏன்னா எனக்கு கம்பெனி யாருமே இல்லை, எனக்கு சப்போர்ட் பண்ண யாருமே இல்லை. ரொம்ப நாளா இப்படியே போயிட்டே இருந்தது. ரொம்ப ஹர்ட்டிங்கா இருந்தது. ஒரு நாள் திடீர்னு எனக்குள்ள ஒரு தோணல், திடீர்னு ஒரு பல்ப் எரியுதுல்ல, அந்த மாதிரி எனக்கு ஒரு லைட் மாதிரி திடீர்னு தோணுச்சு, என்னடா வாழ்க்கை இது, எப்ப பார்த்தாலும் இந்த லேப் முன்னாடி உட்காந்துட்டு இருக்கோம். எத்தனை பேர் இந்த மாதிரி ஃபீல் பண்ணிருக்கிறீங்க? போன் எடுத்து நல்லா ஒரு 4 மணி நேரம் பார்த்ததுக்கு அப்புறம், ச்சே நம்ம ஏன் இவ்வளவு நேரம் போனை பார்த்தோம், வேற ஏதாவது பிரயோஜனமா வாழ்க்கைக்கு பண்ணிருக்கலாமே அப்படி யோசிச்சிருக்கீங்களா? எத்தனை பேர்? செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு ரெக்ரெஷன் வரும், ஒரு கில்ட்டி ஃபீலிங். பேசினதுக்கு அப்புறம் ஒரு கில்ட்டி ஃபீலிங். அந்த கில்ட்டி ஃபீலிங் எனக்கு இருந்துச்சு. இப்ப இந்த what is hacking 2K kids, நான் உங்களை வந்து அஃபெண்ட் பண்ணல, ஆனா நல்லா யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு முன்னாடி இருக்கிற ஜென்ரேஷன் நீங்க கம்பேர் பண்ணி பார்த்தா இப்ப உங்க ஜெனரேஷன்ல நிறைய விஸ்டம் வந்துருச்சு. ஆமா தானே? நிறைய. அப்பெல்லாம் வந்து ஏரோப்ளேன் அப்படின்னா நாங்க வந்து புக்ல தான் பார்ப்போம், ஒரு படம் வரைஞ்சிருக்கோம். இப்ப நீங்க ஏரோப்ளேன் என்ன 3Dல பாக்குறீங்க, ஏரோப்ளேனே செய்யற அளவுக்கு யூடியூப்ல வாங்கள் ஏரோப்ளேன் செய்யலாம்னு ஒருத்தன் உளறிட்டு இருப்பான், அதையே செஞ்சு வேற பாக்குறீங்க. எதையுமே செஞ்சு என்ன பண்றீங்க பாக்குற அளவுக்கு எல்லாத்தையும் விஷுவலைஸ் பண்றதுக்கு செஞ்சு பாக்குறதுக்கு உங்களுக்கு நிறைய ஞானம், நிறைய எக்ஸ்போஷர் இருக்கு. ஆனா ஒரு விஷயம் ரொம்ப லேகிங்கா இருக்கிறது என்ன அப்படின்னா அந்த சென்சிட்டிவிட்டி. ஆமா தானே? ரொம்ப மறுத்து போன ஒரு நிலைமை. என்ன சொன்னாலும் என்ன இப்ப, ஆமா நாங்க அப்படிதான், நாங்கெல்லாம் மொரட்டு சிங்கிள். இந்த மொரட்டு சிங்கிள் யாராவது இங்க சுத்திட்டு இருக்கீங்களா? நல்லா சொல்றேன், கேங்ல அவன் தான் முதல்ல கல்யாணம் பண்ணிப்பான், சும்மா தான் சொல்லுவான் மொரட்டு சிங்கிள்னு. அந்த மாதிரியே ஒரு வேற யோசேப்ப ஒரு அம்மா வந்து கூப்பிடுது, வா நம்ம ரெண்டு பேரும் தப்பு பண்ணலாம் அப்படி இருக்கா பைபிள்ல? எஜமாட்டி அவ சொன்னா கேட்கணும், அவ ஃபோர்ஸ் பண்றா, வா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தப்பு செய்யலாம். தவறு செய்ய அவன் கூப்பிடும் போது வசனம் சொல்லுது, அந்த அறைக்குள்ள இருந்த எல்லாரையும் வெளியே தள்ளுறா ஃபர்ஸ்ட் அவ. She is making sure that no one is in this room. யாரும் இந்த அறைக்குள்ள இல்லாதபடி தானும் யோசேப்பும் இருக்கிற மாதிரி அழகா பிளான் பண்ணி எல்லா வேலைக்காரரும் வெளியே அனுப்பி யோசேப்பும் தன்னையும் இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைமையை கிரியேட் பண்றா. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, சுச்சுவேஷன் கிடைக்காத வரையும் தான் நிறைய பேர் தப்பு பண்ணல, கிடைச்சிருந்தா இன்னைக்கு என்னென்னமோ பண்ணிருப்பாங்க. அந்த சுச்சுவேஷன் அழகா அவ ஏற்படுத்தி இப்ப யோசேப்பை கூப்பிடுறா, நம்ம தப்பு செஞ்சா யாருக்கும் தெரியாது, இந்த வீட்டு எஜமானும் இல்ல, வேலைக்காரர் எல்லாரும் வெளியே அனுப்பிட்டேன், வா சந்தோஷமா இருப்போம் அப்படின்னு அவ கூப்பிடும் போது தன்னை யாரும் தான் பாக்கலையே, நம்மள நம்ம அப்பா அம்மாவே நம்ம அம்மாவே நம்ம அப்பாவே துரத்தி அமிச்சிட்டாரே, நம்ம அண்ணன் மாதிரியே நம்மள இப்படி பண்ணிட்டாங்களே, நம்ம ரொம்ப எவ்வளவு தாழ்மை நிலையில நம்ம வந்திருக்கோம் அப்படியெல்லாம் நினைச்சு நம்மளை நேசிக்க யாருமே இல்ல, அட்லீஸ்ட் இவளாவது என்ன நேசிக்கிறான்னு சொல்லி அந்த அன்புல அவன் விழுந்து அவளோட தப்பு பண்ணிருக்கணுமா பண்ணிருக்க கூடாதா? எப்பவுமே ஒரு தவறை செய்யும் போது உங்க கைகளை, நான் தான் சொல்லுவேன், ரெண்டு விஷயம் யூத் பீரியட்ல நீங்க ஞாபகம் வச்சுக்கணும், உங்க மனசுல நீங்க ஆழமா பதிச்சுக்கோங்க. ரெண்டு வார்த்தை, ஓகேவா? ஒண்ணு பர்பஸ், சொல்லுங்க என் கூட சேர்ந்து. ரெண்டாவது பிளஷர், நோக்கம் சுகம், ஓகேவா? இங்க எத்தனை பேர் வந்து இன்னைக்கு யூத் மீட்டிங் வந்ததுனால எழுதுறதுக்கு நோட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்தீங்க? பென்னு நோட்டு, பென்னு நோட் எவ்வளவு கம்மி. ஓகே, பசங்க நினைக்கிறாங்க கொடுத்துருக்கீங்களா? அப்ப எல்லாரும் வெளியில போகும்போது செக் பண்ணுவேன் நான், மார்க் செக். எனக்கு ஒரு ரெட் பென் கொடுத்துருங்க வெளியே போகும்போது, எல்லாம் நான் சொல்றதெல்லாம் எழுதியிருக்காங்களான்னு பார்க்கலாம். Okay, purpose pleasure. நீங்க எதை செஞ்சாலும் இத பர்பஸோட செய்றீங்களா பிளஷருக்காக செய்றீங்களா அப்படின்னு பாத்துக்கணும். ஓகே, இப்ப நீங்க ஒரு போன் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். போன் எடுக்கும் போது நீங்க ஒரு கேள்வி கேட்கணும், என்ன பிரின்சி இந்த போனை பர்பஸ்க்காக எடுக்கிறியா பிளஷருக்காக எடுக்கிறியா? பர்பஸ்னா என்ன? போன் பேசுறதுக்கு, தகவல்களை சொல்றதுக்கு, இல்ல ஏதோ ஒரு நல்ல விஷயத்த படிக்கிறதுக்கு, பாக்குறதுக்கு. ஓகே, பிளஷருக்காக எடுக்கிறியா அப்படின்னா நீங்க உங்களை செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணுவீங்களா? அதுக்கப்புறம் எதை செஞ்சாலும்
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.